நம்மளுடைய சேனல்ல செலிபிரிட்டிஸ், தேசப்பற்று தலைவர்கள், தியாகிகள் நிறைய பேரோட வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். லாங் டேர்மாக இருந்த பிரசிடென்ட்டை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். டிசம்பர் தேர்ட் நம் நாட்டின் முதல் ஜனாதிபதி டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. இந்த டிசம்பர் மூணாம் தேதி தான் எயிட்டீன் எயிட்டி ஃபோர்ல பீகார்ல இருக்க ஜெரதாய் சிவான்ல பிறந்திருக்காரு. நைன்டீன் பிப்டில இருந்து நைன்டீன் சிக்ஸ்டி டூ வரைக்கும் டூ டைம்ஸ் வந்து லாங் டேர்மா டுவெல் இயர்ஸ் வந்து பிரசிடென்டா இருந்திருக்காரு. நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சோட இன்டீரியம் கவர்மெண்ட் நடக்கும்போது அந்த கவர்மெண்ட்ல வந்து ஃபுட் மினிஸ்டராகவும் இருந்திருக்காரு. அவர் ஃபுட் மினிஸ்டரா இருக்கும்போது ஃபுட் இண்டஸ்ட்ரி வந்து நல்லா வளர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய ஃபுட் ஸ்லோகன் என்னன்னா க்ரோ மோர் ஃபுட் அப்படின்னு சொல்றாங்க. நைன்டீன் நாட் டூல கால்கட்டா பிரசிடென்சி காலேஜ்ல டிகிரி படிச்சுட்டு நைன்டீன் பிப்டீன்ல லா காலேஜ்ல படிச்சுட்டு கோல்டு மெடலிஸ்டா லா காலேஜ்ல வாங்கியிருக்காரு. டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து ஸ்காலர், லாயர், ஒரு சுதந்திர போராட்ட தியாகி அப்படின்னு சொல்றாங்க. டாக்டர் ராஜேந்திர பிரசாதோட பிறந்த நாள் இன்று டிசம்பர் தேர்ட். ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.